நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் கோயம்புத்தூரை சேர்ந்த ராஜேஸ்வரி சண்முக சுந்தரம். என் பேத்திக்கு எட்டு வயது. அவள் பிறந்ததிலிருந்தே அவளுக்கு இதயத்தில் ஒரு ஓட்டை இருந்தது. மருத்துவர்கள் அவளுடைய நிலையை தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். இரண்டு வாரங்களுக்கு முன்பு நவராத்திரியின் போது அறுவை சிகிச்சை செய்ய முடிவு செய்தனர். நான் என் கணவருடன் சத்தியலோகத்தில் நவராத்திரி ஹோமத்தில் பங்கேற்றுக் கொண்டிருந்தேன். அவளுக்கு தெய்வீக பாதுகாப்பு அளிக்குமாறு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் பிரார்த்தனை செய்தோம். இந்த செயல்பாட்டின் போது அவள் பிறந்ததிலிருந்து ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அவளை எவ்வாறு பாதுகாத்து வருகிறார்கள் என்பதை உணர்ந்தேன். அவள் குறை பிரசவத்தில் பிறந்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கும் மேலாக ஒரு இன்குபேட்டரில் வைக்கப்பட்டாள். அவளுடைய நுரையீரல் வளர்ச்சியடையவில்லை. அவளுக்கு ஆக்சிஜன் ஆதரவு தேவைப்பட்டது. அவள் உயிர் வாழ்வது குறித்து மருத்துவர்கள் சந்தேகம் கொண்டிருந்தனர். அவள் இப்போது ஆரோக்கியமாக வாழ்கிறாள் என்பது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் முழுமையான அருள்தான். இதை உணர்ந்ததும் எங்கள் பேரக்குழந்தையை காப்பாற்றி கடந்த எட்டு ஆண்டுகளாக அவளை பாதுகாத்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் மனமார்ந்த நன்றி தெரிவித்தேன். அந்த அற்புத தருணங்களை நான் மீண்டும் அனுபவித்த போது என் நம்பிக்கை அதிகரித்தது. காயத்ரி தேவி ஹோமத்தில் பிரார்த்தனை செய்த பிறகு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் மற்றொரு அற்புதத்தை வழங்குவார் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் அறுவை சிகிச்சை செய்து எங்கள் பேத்தியை காப்பாற்றுவார் என்று நான் உறுதியாக உணர்ந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் ஆஞ்சியோபிளாஸ்டி வெற்றிகரமாக செய்யப்பட்டு மேலும் துளை மூடப்பட்டது. இப்போது என் பேத்தி முழுமையாக குணமடைந்து விட்டாள். இந்த அற்புதமான அதிசயத்திற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.